எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலை என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 19ஆம் தேதி திங்கட்கிழமை இன்று 4/8/2025. நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மதியம் 1:45 மணி முதல் 2:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய திதி தசமி திதி காலை 11:30 மணி வரை, பின்பு ஏகாதசி திதி. நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் காலை 9:50 வரை, பின்பு கேட்டை நட்சத்திரம். இன்றைய யோகம் வந்து பிராமிய நாம யோகம் காலை 7:22 வரை, பின்பு ஐந்திரிய நாம யோகம். கரணம் கரிசை கரணம் காலை 11:33 வரை, பின்பு வணிசை கரணம். இன்று சந்திராஷ்டமம். ராசி வந்து மேச ராசி. அஸ்வினி நட்சத்திரத்திற்கு காலை 9:50 வரை, பின்பு பரணி நட்சத்திரத்துக்கு இன்று சந்திராஷ்டமம். இன்றைய கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான் மற்றும் சுக்கிர பகவான், கடக ராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் செவ்வாய் பகவான், விருச்சக ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். ஸோ இந்த மாதம் ஜோதிட குறிப்பில் வந்து நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4வது நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம், ரிஷப ராசி. ஸோ பொதுவாக ரிஷப ராசிக்கு வந்து நீங்கள் குரு பெயர்ச்சி பலன்கள் வந்து கேட்டிருப்பீங்க. அதில் ஸ்பெசிஃபிக்காக ரோகிணி நட்சத்திரத்துக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்ஐசி காப்பீடு கம்பல்சரி வந்து போட்டுக்கணும். இது எல்ஐசி இல்லை, எந்த இன்சூரன்ஸ் வேணாலும் நீங்கள் வந்து போட்டுக்கிறது நல்லது இந்த வருஷத்துல.
அதே மாதிரி வாகனத்தோட இன்சூரன்ஸ் எல்லாம் கரெக்டாக லைவ்ல இருக்கா நீங்கள் வந்து செக் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ரொம்ப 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 காப்பீடு அவசியம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு. உணவுல வந்து கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப அவசியம். ஓகேங்களா? உணவு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான டைமுக்கு சாப்பிட்றது அப்படின்னு இல்லாமல் பசி எடுத்தால் சாப்பிடணும். அந்த மாதிரி உங்கள் ஆரோக்கியத்தில் வந்து ரொம்ப கவனம் செலுத்தணும். அதில் வந்து உணவுல வந்து அதிகப்படியான கட்டுப்பாடு வந்து தேவை. ஓகேங்களா? ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வெளியில சாப்பிட்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூலம் பௌத்திரம் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து வரும் இந்த வருஷம். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து குளிக்கும் போதும் சரி, டாய்லெட் போகும்போதும் சரி, ஓகேங்களா, கொஞ்சம் கவனம் வேணும். அதில் வந்து கீழே வழுக்கி விழுந்து அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது இந்த குரு பெயர்ச்சியில். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனம் தேவை. ஆனாலும் ஒரு பாசிட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா உயில் சொத்து வந்து கிடைக்கும். ஸோ முன்னோர்களோட உயில் சொத்து வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஒரு இடம் வாங்குறீங்க அப்படின்னா அது உயில் மூலம் கிடைச்சதா இருக்கும். அதாவது ஏதாவது ஒரு ப்ரொமோட்டர் வந்து கொடுக்குறாங்கன்னு வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து மூலப்பத்திரம் வந்து உயில் மூலம் கிடைச்சதாக இருக்கும். ஓகே, அந்த மாதிரி உயில் சொத்து கிடைச்சா உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் இந்த ஆண்டு. ஓகேங்களா? இடம் பர்ச்சேஸ் பண்ணும்போது அது உயில் மூலம் கிடைச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? நீங்க வழிபாடு பண்ண வேண்டிய தெய்வம் ராமர். ஸ்ரீ ராமரோட வழிபாடு பண்ணீங்கன்னா ரொம்ப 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 வெற்றி வாய்ப்பு, அதிர்ஷ்டம் எல்லாமே கிடைக்கும். இந்த இன்சூரன்ஸ், இந்த மருத்துவ காப்பீடு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கணும். ப்ளஸ் வந்து இந்த ராமர் வழிபாடு பண்ணீங்கன்னா அதில் வரக்கூடிய வந்து தீமைகள் வந்து விலகலாம் இந்த ஆண்டு. ஓகேங்களா? இன்னைக்கு வந்து புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜநிலையோட அதிர்ஷ்டம் எண் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மார்க்கர் வந்து வாங்கிக்கிங்க. இது வந்து ரெட் கலரில் வரும், கிரீன் கலரில் வரும், ப்ளூ கலரில் வரும். இந்த மாதிரி மார்க்கரில் வந்து எழுதும் போது ரொம்ப அதிர்ஷ்டம். பேனால் எழுதும் போது, ஏன்னா மணிக்கட்டில் தான் நம்ம எழுதுறோம். ஸோ அப்போ பேனால் எழுதும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வலிக்கும். இந்த மாதிரி மார்க்கருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு வந்து எழுதுறதுக்கு வந்து நல்லா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு வந்து பார்க்கும்போது மேச ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 42. ரிஷபராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்டமான ராஜநிலை எண் வந்து 64. மிதுன ராசி நண்பர்களுக்கு ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 72. கடகராசி நண்பர்களுக்கு ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 41. சிம்ம ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 73. கன்னிராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 74. துலாம் ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 99. விருச்சக ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 95. தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 33. மகர ராசி நண்பர்களுக்கு இன்று ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 29. கும்பராசி நண்பர்களுக்கு ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 04. மீன ராசி நண்பர்களுக்கு ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து 26. ஸோ இந்த எண்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு உண்டான எண்களை வந்து மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக வெற்றி இன்னைக்கு கிடைக்கும். இப்போ இன்னைக்கு வந்து மேச ராசிக்கு வந்து சந்திராசிரமம், அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம். அவங்க 42ங்கிற எண்ணை வந்து நீங்கள் எழுதிட்டு வந்தாவே காரியம் எல்லாமே வெற்றி அடையும். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.